Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி ஈஸியாக சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு semiya custard payasam. பாயாசம்ல நிறைய வெரைட்டிஸ் பண்ணியிருப்போம். இது ஒரு ஈஸியான மெத்தட், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடரை அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நெய் மெல்ட் ஆனதும் 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு ஆட் பண்ணி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் அரை லிட்டர் பால் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது தண்ணி சேர்க்காத பால் தான். தண்ணி சேர்க்காம நம்ம வெறும் பாலில் செய்யும்போது இன்னுமே நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கூடவே 1 கப் சுகர் ஆட் பண்ணிடலாம். இது 100 கிராம் அளவு இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ சர்க்கரை கரைஞ்சு பால் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேமியா ஆட் பண்ணிக்கலாம். ஹீட் எடுத்து கொடுக்கறதுக்காக இதில் 1 பிஞ்ச் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சேமியா பாயில் ஆக ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். சேமியா பாயில் ஆகி வந்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கஸ்டர்ட் மிக்ஸை இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கஸ்டர்ட் பவுடரோட பச்சை வாசனை போகணும். ஸோ ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற அரை லிட்டர் பாலுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாயிட்டாலும் payasam கெட்டியாயிரும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டுடலாம்.
இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக சாப் பண்ண பாதாம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு லிக்விடியாக இருந்தால் payasam கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். கூடவே சாஃப்ரான் லீவ்ஸும் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இதை நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம். கொஞ்ச நேரம் ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லாவும் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நமக்கு ஈஸியாக ஒரு டேஸ்டியான semiya custard payasam ரெடி. இந்த டேஸ்டியான semiya custard payasam நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.